முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம புதன்கிழமை நாளில் வழிபடுவது ரொம்பவே சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. நம்முடைய வாழ்க்கையில் எப்படிப்பட்ட தடைகள் வந்தாலும் சரி, துன்பங்கள் வந்தாலும் சரி, கஷ்டங்கள் வந்தாலும் அதை போக்கக்கூடிய தெய்வமாக இருக்கக்கூடியவர் விநாயகர் பெருமான் தாங்க. இவரை நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீமைகள் அனைத்துமே நீக்கி பக்தியின் வாழ்க்கையில் மகிழ்ச்சியை தரக்கூடியவராகவும் சொல்லலாம். விநாயகரை நம்ம வேண்டிக் கொண்டு அவருக்குரிய வழிபாட்டினையும் பரிகாரத்தையும் நம்ம முறையாக செஞ்சுட்டு வந்தோம்னா நம்ம நினைச்ச காரியம் அனைத்துமே சீக்கிரமாக நிறைவேறும். அந்த வழிபாட்டு முறை என்ன, நம்ம எப்படி செய்ய வேணும் என்பதை பற்றிய சுவாரஸ்யமான தகவலை தெரிஞ்சுக்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க, இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் ஜோதிடமிருந்து ஆலோசனை பெற வேணும்னாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்கிறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் பிரச்சனைகளுக்கு சரியான தீர்வு கிடைக்கும்.
நம்முடைய
நம்முடைய வேலை, நம்முடைய படிப்பு, திருமணம், நம்ம எல்லாமே நமக்கு பிடிச்ச மாதிரி தான் நடக்க வேணும்னு நம்ம எல்லாருமே ஆசைப்படுவோங்க. அந்த ஆசை நிறைவேற வேணும்னு நம்ம வேண்டிக் கொள்வோம். இதற்கு பல கோவில்களுக்கு சென்று நம்ம பிரார்த்தனை செய்வோம், வழிபாடும் செஞ்சுட்டு வருவோம். ஆனால் நம்ம எல்லாருமே நினைக்கிற மாதிரி எதுவுமே நிறைவேறது இல்லைங்க. யாராவதுக்கு ஒருத்தருக்கு இரண்டு பேர்த்துக்கு தாங்க அந்த ஆசையானது நிறைவேறுது.
இதுக்கு
இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்களா, நம்முடைய மனசுலையும் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறையான ஆற்றல்கள் தாங்க இதுக்கு காரணம். நம்ம என்னதான் தெய்வத்தை முழுசாக நம்பினாலும் சரி, நம்ம நினைத்த காரியம் நடக்குமா? நம்முடைய வேண்டுதல் கடவுள் நிறைவேற்றி வைப்பாரா? நம்ம நினைத்தது நடக்காமல் போனால் என்ன செய்யுது அப்படிங்கிற ஒரு சந்தேகம் நம்ம மனசுக்குள்ளே எப்பயுமே இருக்குத்தாங்க செய்யுது. இந்த எண்ணங்கள் தாங்க எதிர்மறையான ஆற்றலாக மாறி நம்முடைய வீட்டில் நிறைஞ்சிருக்குது.
இந்த
எதிர்மறையான ஆற்றல்கள் தான் நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் எதையுமே நிறைவேறாமல் தடுத்து நிறுத்திடுங்க. இதை தவிர நம்முடைய கர்மாக்கள் மற்றும் நம்ம நினைப்பதற்கு நேர்மறையான அனைத்துமே நடப்பதற்கு காரணமாகவும் அமைஞ்சிருது. நம்முடைய வாழ்க்கையில ஏற்படக்கூடிய தடைகள், துன்பங்களை போக்கக்கூடிய சக்தி வாய்ந்த கடவுள் யாருன்னு பார்த்தீங்கன்னா விநாயகர் பெருமான் தாங்க. இது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயந்தாங்க. முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானுக்கு நம்ம எளிமையான சில வழிபாட்டு முறைகளை செஞ்சாலே போதுங்க, நம்ம நினைச்ச காரியம் நிச்சயமா நிறைவேறுங்க. முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமான் எளிமையான கடவுளுங்க. இவர் எளிமையான கடவுள் என்பதால இவருக்கு நம்ம செய்யக்கூடிய வழிபாட்டு முறைகளும் ரொம்பவே எளிமையானதாகுங்க. நம்ம விநாயகர் பெருமானுக்கு வழிபாட்டை தொடங்குவதற்கு ஏதாவது ஒரு கிழமையில நம்முடைய வழிபாட்டை நம்ம தொடங்கலாங்க. அன்றைய நாளிலிருந்து சரியா 7 நாட்கள் தொடர்ந்து தடை இல்லாமல் இந்த வழிபாட்டை நீங்கள் செஞ்சு முடிக்க வேணும். வீட்டில் இருக்கக்கூடிய விநாயகர் படம் இல்லைன்னா கோவிலில் இருக்கக்கூடிய விநாயகருக்கு நீங்கள் மஞ்சள் குங்குமம் படைத்து தீபம் ஏற்றி அன்றைய நாளில் நீங்கள் வழிபாடு செய்ய வேணும். நம்ம விநாயகருக்கு ஏற்றக்கூடிய தீப திரியில வெற்று வேறையும் கொஞ்சம் சேர்த்து திரி போட்டு விளக்கேற்றுவது ரொம்பவே நல்லது. வெற்றி வேர் பார்த்திங்கன்னா எல்லா நாட்டு மருந்து கடைகள்லையுமே கிடைக்கும். அதே போல் நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி இந்த தீபத்தை ஏற்றி வைத்து விநாயகருடைய மூல மந்திரங்கள் மற்றும் காயத்ரி மந்திரங்களை நம்ம 11 முறை சொல்லி வழிபட்டுட்டு வந்தோம்னா நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறும். விநாயகர் பெருமான் நம்முடைய வாழ்க்கையில வெற்றியை கொடுப்பாரு. நம்ம ஆசைகளை நிச்சயமா நிறைவேற்றி வைப்பாரு. விநாயகர் காயத்ரி மந்திரம் ஓம் ஏக தந்தாய வித்மகே வக்ர துண்டாய தீமகி தன்னோ தந்த் பிரச்சோதயா என்ற மந்திரத்தை நீங்கள் சொல்லிட்டு விநாயகர் பெருமானுடைய காலடியில் கொஞ்சமாக நீங்கள் அருகம்புல்லை வைத்து வழிபாடு செய்ய வேணுங்க. தினமும் இந்த அருகம்புல்லை மாற்றி வைக்க வேணுங்க. புதுசாக அருகம்புல் வைத்து தாங்க வழிபாடு செய்ய வேணும். இது ரொம்பவே நல்லதுங்க. அதே போல் நீங்கள் வழிபாடு செய்யக்கூடிய நாட்களில் நெய்வேத்தியமாக 2 ஏலக்காய் மற்றும் தண்ணீர் வைத்து நீங்கள் வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. ஏதாவது ஒரு கோரிக்கையாக நீங்கள் முன்னாடி வச்சு இந்த வழிபாட்டை தொடர்ந்து நீங்கள் செஞ்சுட்டு வந்தீங்கன்னா உங்கள் வேண்டுதல்கள் அனைத்தும் நிச்சயமாக விநாயகர் பெருமான் நிறைவேற்றி வைப்பாருங்க. நம்ம வைக்கக்கூடிய வேண்டுதல்கள் தள்ளி போய் கொண்டு இருப்பதற்கும் நம்ம நினைச்ச காரியம் நிறைவேறுவதற்கும் மிக எளிமையான விநாயகர் வழிபாடு ஒன்று இருக்குதுங்க. இது காஞ்சி மகா பெரியவா தன்னுடைய பக்தர்களுக்கு சொல்லிய வழிபாட்டு முறையில் ஒன்றாகுங்க. இது ரொம்பவே சக்தி வாய்ந்த வழிபாட்டு முறையாகும். இதை நம்ம நம்பிக்கையோடு செஞ்சுட்டு வந்தோம்னா நிச்சயமா நம்ம வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறும். நம்ம நினைச்ச காரியம் நடக்க வேணும், நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே நிறைவேறுங்கிற எண்ணம் நம்ம எல்லாருக்குமே இருந்துட்டு தான் இருக்குது. ஆனால் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அவங்க எந்த ஒரு காரியத்தை எடுத்தாலுமே அதில் தடைகள் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். இல்லைன்னா அவங்க தொடங்கக்கூடிய காரியத்தில் ஏதோ ஒரு காரணமாக தள்ளி போய் கொண்டே இருக்கும். அந்த காரியமானது கைகூடாமல் வராமலே இருக்கும். நம்ம எடுக்கக்கூடிய காரியம் கைகூடி வரும்னு நம்ம நினச்சிட்டு இருப்போம். ஆனால் அந்த காரியம் பார்த்திங்கன்னா கைகூடி வர மாதிரி இருந்து அப்புறம் தள்ளி போயிடும். நம்ம எவ்வளவுதான் முயற்சி செஞ்சாலும் அந்த காரியத்தில் தடை தாமதம் ஏற்பட்டு கொண்டே இருக்கும். ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா அந்த காரியம் கைகூடாமலேயே போயிடும், அது நடக்கவே நடக்காம கூட போயிடும். இதுக்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் தாங்க இதுக்கு காரணம். எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கி வீட்டில் நேர்மறையான ஆற்றல்கள் உண்டாவதற்கு, நம்முடைய விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறுவதற்கு, எதிர்மறையான ஆற்றல்களானது நீங்கி தடை தாமதங்கள் அனைத்துமே விலகுவதற்கு முழு முதற் கடவுளான விநாயகர் பெருமானை நம்ம வழிபாடு செய்ய வேணும். நடக்கவே நடக்காது, இனி நடப்பதற்கே வாய்ப்பு இல்லைங்கிற காரியம் கூட, பல்வேறு தடைகளால் தள்ளி போய் கொண்டிருக்கக்கூடிய காரியம் கூட விநாயகருக்கு ஒரு குறிப்பிட்ட முறையில் நம்ம வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா அந்த காரியமானது உடனடியாக நிறைவேறும். அந்த வழிபாடு எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. நம்ம அதிகாலையில் எந்திரிச்சு சுத்தமாக குளிச்சுட்டு நம்ம வீட்டு பூஜையில் அறையில் இருக்கக்கூடிய விநாயகரோட படம் இல்லைன்னா விநாயகருடைய விக்கிரகத்துக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் சந்தனம் தொட்டு பொட்டு வைக்க வேணும். அதற்கு பிறகு விநாயகர் படத்துக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் தீபம் ஏற்றி வழிபட வேணும். அந்த தீபம் நெய் தீபமாக இருக்க வேணும், இல்லைன்னா நல்லெண்ணெய் தீபமாக இருக்க வேணும். நம்ம ஏற்றக்கூடிய தீபத்தில் கொஞ்சம் வெற்றி வேரையும் சேர்த்து நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது.
முழு முதற் கடவுளாக இருக்கக்கூடிய விநாயகர் பெருமானை நம்ம வழிபடுவதோம்னா சகல விதமான தோஷங்களும் விலகிவிடும். அது மட்டும் இல்லாமல் நினைத்த காரியம் அனைத்துமே நிறைவேறிவிடணும்னு சொல்லலாம். அத்தகைய சிறப்பு வாய்ந்த விநாயகர் பெருமான் வழிபாடு தொடர்ந்து செஞ்சுட்டு வரவங்களுக்கு எல்லா விஷயங்களுமே தடையில்லாமல் நடக்குங்க. நம்முடைய வேண்டுதல்கள் அனைத்துமே சீக்கிரமாக நிறைவேறுவதற்கு விநாயகர் பெருமானுக்கு இந்த எளிய வழிபாட்டு முறையை நம்ம செய்யலாம். முதல்ல செவ்வாய்க்கிழமை நாள் இல்லைன்னா புதன்கிழமை நாள் இல்லைன்னா சனிக்கிழமை நாளில் நம்ம விநாயகர் பெருமானுக்கு தொடர்ந்து வழிபாடு செஞ்சுட்டு வர வேணும். மங்கள காரியங்களுக்கு மஞ்சளில் பிள்ளையாராக பிடிக்க வேணும். அது மட்டும் இல்லாமல் இந்த செவ்வாய்க்கிழமை நாள் மற்றும் சனிக்கிழமை நாள் புதன்கிழமை நாளில் மஞ்சள் பிள்ளையார் பிடித்து ஒரு பித்தாளை தாம்பலத்தில் வைக்க வேணும். அதற்கு பின்னாடி அதுக்கு அருகம்புல் வைக்க வேணும். அதற்கு பின்னாடி அகல் விளக்கு ஒன்றில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும். மஞ்சள் பிள்ளையாருக்கு சந்தனம் குங்குமம் பொட்டு வைக்க வேணும். முடிஞ்சிச்சுன்னா எருக்க மாலை இருந்துச்சுன்னா எருக்கம் பூவை கோத்தி மாலையாக நீங்கள் போட வேணும். அதே போல் அகல் விளக்கில் சுத்தமான பசுனை ஊற்றி அதில் நீங்கள் வெள்ளருக்கு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். பூஜை ஸ்டோர்களில் பார்த்தீங்கன்னா இந்த வெள்ளருக்கு திரி கிடைக்குதுங்க. ரெடிமேடாகவும் இருக்குது. நீங்கள் வாங்கி கூட பயன்படுத்திக்கலாம். வீட்டில் வெள்ளரிக்கையில் செஞ்ச விநாயகருடைய சிலையை வச்சு வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா சகல விதமான சௌபாக்கியங்களும் நமக்கு வந்து சேருங்க. அது மட்டும் இல்லாமல் அனைத்து விதமான தோஷங்களும் விலகிவிடும். அந்த வகையில் நம்மளால் அதை வாங்க முடியாட்டின்னு பரவாயில்ல, வெள்ளரிக்கை திரி போட்டு கூட நம்ம விநாயகர் பெருமானுக்கு தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சுட்டு வந்தோம்னா தடையில்லாத வெற்றிகள் வந்து சேரும். வெள்ளருக்கு திரி போட்டு தீபம் போட்டு தீபம் ஏற்றி விக்னங்கள் தீர்க்கக்கூடிய விநாயகருடைய ஸ்லோகங்கள், மந்திரங்கள், பாடல்கள் போன்றவற்றை நம்ம தெரிஞ்சு கொண்டு அதை நம்ம பாராயணம் செய்ய வேணுங்க. இதே போல் நம்ம தொடர்ந்து ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமை நாளும் சனிக்கிழமை நாளும் புதன்கிழமை நாளும் செஞ்சுட்டு வந்தோம்னா நமக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய காரிய தடைகள் அனைத்துமே விலகி விடுங்க. எல்லா இடத்துலையுமே நீங்கள் முன்னாடி இருப்பீங்க. தொட்டதெல்லாம் தொடங்குங்க, நினைச்சதெல்லாம் நிறைவேறும். வெற்றி மேலே வெற்றி வந்து சென்று சேருங்க. இந்த எளிய வழிபாட்டு முறையை நீங்கள் தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க. வாழ்க்கையில் தடை இல்லாத முன்னேற்றம் கிடைக்குங்க. நம்ம விபூதியில் விநாயகர் பிடிச்சி வழிபட்டுட்டு வந்தோம்னா நம்ம உடம்புல இருக்கக்கூடிய பிணி பீடைகள் அனைத்துமே விலகி ஓடி விடுங்க. நம்முடைய பதவியில் நல்ல ஒரு உயர்வு கிடைக்குங்க. அதே போல் புற்று மண்ணிலிருந்து பிள்ளையாரை பிடிச்சி வழிபட்டுட்டு வந்தோம்னா தொழிலில் ஒரு நல்ல லாபம் கிடைக்குங்க. ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். விவசாயத்தை பெருகி லாபம் அதிகமாக கிடைக்கும். சந்தனத்தால் நம்ம விநாயகர் பிடிச்சு வழிபட்டுட்டு வந்தோம்னா குழந்தை பாக்கியம் இல்லாதவங்களுக்கு சீக்கிரமாக குழந்தை பாக்கியம் கிடைக்கும். போல் விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்ச நெய்வேத்தியம் எதுன்னு பார்த்தீங்கன்னா வெள்ளை அவல் நெய் பிரசாதம் தாங்க ரொம்பவே பிடிச்சது. இந்த சங்கடகார சதுர்த்தி நாளில் இப்படி நெய் பிரசாதம் படைத்து சங்கடகார சதுர்த்தி நாளில் நம்ம விநாயகர் வழிபட்டோம்னா தீராத கஷ்டங்கள் கூட தீர்ந்து விடுங்க. பார்த்தீங்கன்னா விநாயகருக்கு சூரத்தாங்க உடைக்கக்கூடிய பழக்கம் வழக்கத்தில் தாங்க இருந்துட்டு இருக்குது. நேர்த்திக்கடனுக்காக நல்லா பெருசாக இருக்கக்கூடிய தேங்காயை தேர்ந்தெடுத்து அதற்கு பின்னாடி விநாயகர் பெருமானுடைய சன்னதிக்கு முன்னாடி போய் நின்று கல்லில் அந்த தேங்காயை உடைப்பாங்க. அதுதான் சூர தேங்காய் வழிபாடு. விநாயகருக்கு ரொம்பவே பிடிச்சது அருகம்புல் தாங்க. நம்ம அருகம்புல்லை மாலையாக கட்டி விநாயகர் பெருமானுக்கு போட்டு வழிபாடு செஞ்சுட்டு வருவது ரொம்பவே நல்லது. விநாயகருக்கு விளாம்பழம், வாழைப்பழம், தேன், பால் போன்றவற்றை படைத்து கூட நம்ம வழிபாடு செய்யலாங்க. பழங்கள்லாம் குறைஞ்சது 5 வகையான பழங்களை வைத்து வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது. விநாயகர் சதுர்த்தி நாளில் சர்க்கரை பொங்கல், உளுந்த வடை, பருப்பு வடை, கொண்டக்கடலை படையல் வைத்து அன்றைய நாளில் நம்ம வழிபாடு செய்வது ரொம்பவே நல்லது, சிறப்பான பலன்களை கொடுக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு விநாயகர் பிடிக்கும் அப்படின்னா ஓம் கணபதியே போற்றி என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் 3 முறை பதிவிடுங்க. Thank you friends.